கர்நாடகாவிற்கு ஒரு ட்ரிப் போறீங்களா? நீங்கள் செல்ல வேண்டிய 10 முக்கிய இடங்கள். கூர்க்கின் அபே நீர்வீழ்ச்சியை பார்வையிடவும், அழகிய மலைகள் வழியாக நடந்து செல்லவும், மூடுபனி நிறைந்த நிலப்பரப்புகளுக்கு மத்தியில் புதிதாக காய்ச்சிய காபியை பருகவும் மிஸ் பண்ணக்கூடாது. காபி தோட்டங்களுக்கு பெயர் பெற்ற சிக்மகளூர் அமைதியான பயணத்தை வழங்குகிறது. முல்லையனகிரியில் மலையேற்றம் செய்து காபி தோட்டங்களை ஆராய்ந்து இந்த மலை வாசஸ்தலத்தின் மூடுபனி அழகை அனுபவிக்கலாம். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமான ஹம்பியை ஆராய சிறந்த நேரம். பழங்கால அழகிய பாறை நிலப்பரப்புகளையும் அதில் அமைந்த அழகிய கோவில்களையும் அனுபவியுங்கள். கோகர்ணாவின் அமைதியான கடற்கரைகள் ஓய்வெடுக்க ஏற்றவை. ஓம் கடற்கரையில் மகாபலேஸ்வர் கோயிலை ஆராயுங்கள். மைசூரின் இனிமையான வானிலை அதை ஒரு சிறந்த இடமாக மாற்றுகிறது. பிரம்மாண்டமான மைசூர் அரண்மனையை பார்வையிடவும், பிருந்தாவன் தோட்டங்கள் வழியாக உலாவவும், கலாச்சார விருந்துக்காக துடிப்பான உள்ளூர் சந்தைகளை ஆராயவும் நிச்சயம் விசிட் அடிக்க வேண்டும். வனவிலங்கு பிரியர்கள் கபினியை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். கபினி தேசிய பூங்காவில் குளிர்கால சஃபாரி எடுத்து கம்பீரமான புலிகள், யானைகள் மற்றும் பிற வனவிலங்குகளைக் கண்டு ரசிக்கலாம். பந்திப்பூர் தேசிய பூங்காவில் ஒரு சிலிர்ப்பூட்டும் காட்டு சஃபாரியை மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வனவிலங்குகளைக் கண்டு மகிழுங்கள். மேலும் இந்த பிரபலமான புலிகள் காப்பகத்தின் இயற்கை அழகை அனுபவியுங்கள். பாதாமி அதன் பிரமிக்க வைக்கும் பாறை கோயில்களுக்கு பெயர் பெற்றது. பழங்கால குகை கோயில்களை ஆராய்ந்து சிக்கலான சிற்ப வேலைப்பாடுகளைக் கண்டு வியந்து கர்நாடகாவில் உள்ள இந்த வரலாற்று நகரத்தின் வளமான பாரம்பரியத்தை கண்டறியவும்.